நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் இந்த வார்த்தையை நீர் ஆசீர்வதித்து தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தையில நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் அதன்படி நாங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்ளவும் தேவனாய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்திரலும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருடைய வார்த்தை அருமையான ஒரு வார்த்தை. இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறாரா? இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால். இந்த உலகத்தில் இரக்கம் என்பதற்கு இலக்கணம் நம்முடைய ஆண்டவர், நம்முடைய கர்த்தர் ஒருவர் தான். விசுவாசமா விசுவாசிக்கிறவர் இல்லையா சொல்லுங்க. நம்மளை பார்த்து இறங்குகிற ஒரு தேவன், நமக்கு மன உருக்கத்துடன் நம்மை அணைத்து கொண்டு உதவி செய்கிற ஒரு தேவன் உண்டென்றால் அவர் நம்முடைய கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அதுல சொல்லப்படுது, உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவன். இங்கிலீஷில் வந்து for the Lord thy God is a merciful God. பாருங்க, the Lord அப்படின்னு போட்டிருக்குது. அப்புறம் your God, இங்கிலீஷில் தை காட்னா your God, அப்புறம் merciful God. So the Lord யாரை குறிக்கிறது? ஆ? இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இங்கிலீஷில், தமிழில், சாரி, புதிய ஏற்பாடில் பார்க்கும்போது the Lord and Saviour. அப்போ யார் அந்த Lord and Saviour? Jesus Christ. அப்போ இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டில் தேவனோடு ஒன்றாக இருந்தார். இந்த விஷயம் அநேகருக்கு தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அது எப்படிங்க மூன்று அஹ், அப்படின்னு சொல்றீங்க, மூன்று ஆழ்த்துவம், ஆழ ஆழ்தத்துவம் என்று, அதாவது பெர்சனாலிட்டிஸ், மூணு, three personalities. God is one but with three personalities. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு வடம் இருக்குது வச்சுக்கோங்க. அந்த வடை அப்படின்னு சொன்னாலே என்னது? வடம்னா என்னது தெரியுமா? தெரியாது. ஐயோ கர்த்தர். ஒரு கயிறு, தண்ணி கிணத்துல தண்ணி இறைக்கிற கயிறு இருக்கும் பாருங்க, அதுக்கு என்ன சொல்லுவீங்க? ரோப்புன்னு சொல்லுவோம். என்ன தமிழில் என்ன சொல்லுவீங்க? கயிறுன்னு தான் சொல்லுவீங்க. அதுதான் வித்தியாசம் இருக்கு. அதுதான் நம்ம புரிந்து கொள்ளாத தன்மை. அந்த கயிறு என்பது ஒரு பின்னல்ல வருது பாருங்க. அந்த மூணு பின்னல் பண்ணி தானே ஒரு க தண்ணி இறைக்கிற அந்த கிணத்துல இருந்து விழுந்த ரோப்புக்கு என்ன எத்தனை எத்தனை பின்னல் இருக்கும்? ஒரு பின்னலாக இருக்கு? இல்லை இல்லையா? மூணு இருக்கும். ஒன்று இருந்துன்னா கயிறு, மூணு இருந்துன்னா அது தமிழில் முப்பிரி நூலுன்னு போட்டிருக்குது தமிழ் வேதாகமத்தில். அதே போல தான் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் முப்பிரி நூல். அவர் தான் என்னது? ஆமாம், திருமணத்தில் முப்பிரி நூல் வரும்போது கணவன் மனைவி இயேசு வந்துடும். ஆனால் திருத்துவத்தில் வரும்பொழுது அந்த தேவன் எப்படி இருக்கிறாரு? The Lord your God, the Lord itself your God. புரிஞ்சுதா? அடுத்தது அவர் எப்படி இருக்கிறாரு? தேவன் இரக்கமுள்ள தேவனாவே இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில அநேக வேளைகளில நம்முடைய இரக்கத்தை நம்ம மனிதர்களிடத்துல எதிர்பார்க்கிறோம். இவங்க இரக்கமா இருக்க மாட்டாங்களா, கொஞ்சம் தயவா இருக்க மாட்டாங்களா, கொஞ்சம் மனதுருக்கமா இருக்க மாட்டாங்களான்னு எதிர்பார்க்கிறோம். அது நம்ம எதிர்பார்ப்பது ஒருவேளை ஒரு விதத்துல நியாயமா இருக்கலாம், அது ஆனா அது வந்து சரியா இருக்குமா என்பது பார்ப்பது பொழுது தேவன் ஒருவர் தான் நமக்கு இரக்கமுள்ள தேவன். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இரக்கம் செய்கிற தேவன், நமக்கு மனதுருக்கம் உள்ள தேவன் அவர் ஒருவர் தான். காரணம், அவர் இரக்கம் பாராட்டி அவர் நமக்கு ஏதோ ஒரு விதத்துல நன்மை செய்கிறவராக இருக்கிறார். மனிதர்கள் இரக்கம் பாராட்டலாம், ஆனால் அந்த இரக்கத்தின் மூலமாக நமக்கு எந்த நன்மையும் கிடைக்க வாய்ப்பு இல்லாமல் போகலாம். See, I may feel pity for somebody, but I may not be able to help. I may be sympathized with somebody's situation, but I may not be able to help them in that situation. இல்லையா? இப்போ ஒருத்தங்க சிக்கா இருக்காங்க, அதாவது சுகவீனமாக இருக்காங்க, அவங்களுக்காக எனக்கு என்ன செய்யும்? இரக்கம் வருது, அவங்களுக்காக நான் ஜெபிக்க தான் முடியும், அவங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியுமா? முடியாது. அதனால இரக்கமுள்ளவர் என்று சொல்லுகிறது நம்முடைய ஆண்டவர் ஒருவர் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆளியா சொல்லுவோமே. அதனால தான் வேதம் சொல்றது, உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. எப்படி அவர் நம்மளை கைவிட மாட்டார்? The word of God says he will not forsake thee. இங்கிலீஷ்ல இது கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்.
அப்போ He will not forsake thee because He is a merciful God. He is a compassionate God. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு இறங்குகிற ஒரு தேவன் இருக்கிறார். நமக்கு மனிதர்களை பார்த்துக்கும் பொழுது இரக்கம் வரலாம், அவங்கள பார்க்கும்போது மனது உருக்கம் வரலாம். ஆனா அவங்கள கைவிடக்கூடிய சூழ்நிலையும் நமக்கு வரலாம். நம்ம கைவிடாம இருக்க முடியுமா? சில வேளைகளில் கைவிட சூழ்நிலை, அப்பா அம்மாலாம் ஊர்ல இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு தாங்க வந்திருக்கிறோம். ஆமீன். அவங்க அவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து அவங்களுக்கு உதவி செய்ய கூடவா இருக்கோம் நம்ம? இல்லை, இல்லையா? எல்லாரும் நமக்கு இருக்கிறாங்க, நம்ம நமக்கு உதவி நம்ம உதவி செய்யணும்னு ஆசை இருக்குது, ஆனா உதவி செய்ய நம்மளால முடியல. ஆனா நம்முடைய தேவன் அப்படி இல்லை. அதனாலதான் நம்முடைய தேவன் விசேஷமானவர். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இந்த இந்த மாதத்துல சொல்கிறார், நான் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப முதலாவது இந்த மாதத்துல நாலு விதமா படிச்சு பிரிச்சிருக்கிறோம். முதல் நாள் இன்னைக்குள்ள செய்தி என்ன? அவர் God is a merciful God. Amen. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப நம்முடைய தேவன் இரக்கமுள்ள தேவன். நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில நமக்காக மனது உருகுகிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு இறங்கி நமக்காக மனதுருக்கம் செய்து ஒரு அற்புதத்தை செய்ய நம்மை விடாமல் நம்மை நம்மோடு கூட இருக்கிறவர் என்றால் அவர் நம்முடைய தேவன். இரண்டாவது அந்த வார்த்தை சொல்கிறது, அவர் உன்னை அழிக்கவும் மாட்டார். ஹல்லேலூயா. அவர் உன்னை அழிக்கவும் மாட்டார். ஆண்டவர் நம்மை அழிப்பதில்லை. ஆனா யார் அழிக்கிறா? யார் அழிக்கிறா? திருடன். திருடன் என்ன வருகிறா? திருடுகிறான், கொல்லுகிறான், அழிக்கிறான். நம்முடைய தேவன் அழிக்கிற தேவன் அல்ல. விசுவாசிக்கிறவர்கள் இல்லையா சொல்லிங்க? ஆமென். அப்ப நம்முடைய தேவன் நம்மை அழிக்க மாட்டார். இதை ஞாபகம் வச்சுக்கணும். மூன்றாவது என்னது? நம்முடைய தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையை அவர் மறக்கவும் மாட்டார். அப்ப பிதாக்களுக்கு கொடுத்த உடன்படிக்கை எங்க இருக்குது? அதுதான் இந்த வேதாகமத்தில் இருக்குது. நம்முடைய பிதாக்கள் என்று சொல்லும் பொழுது விசுவாசிகளுடைய தகப்பன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அமீன், தாவீது, யார் என்று எடுத்துக்கலாம், அவங்க எல்லாருக்கும் தேவன் கொடுத்த அந்த அந்த உடன்படிக்கையை மறவாத ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார். ஏன் நம்மெல்லாம் மறந்துடுவோம் இல்ல? ஆனா தேவன் ஒருவர் தான் மறக்க மாட்டாரு. நமக்கு மறதி நம்மளை அறியாமை வருது இல்லையா? சிலவங்களுக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனே மறந்துருது.
எப்படி இல்லையா? உங்களை சொல்லலை, நீங்கள் மறக்காதனால தான் நீங்கள் வந்திருக்கீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அதனால யாரை சொல்கிறாருன்னு கேட்காதீங்க, மறக்கிறவங்களை பற்றி சொல்கிறேன் நான். சிலவங்களுக்கு சாப்பிட்டோமா சாப்பிடலையான்னு மறந்து போயிருது. இன்னைக்கு நான் சாப்பிட்டேனா அப்படின்னு நான் கேட்பேன் சில வேளைகளில். என்ன சொல்கிறேன்? ஆமாம், நீ நான் சாப்பிட்டேனா? ஆமாம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் சாப்பிட்டீங்களா? நான் எப்போ சாப்பிட்டேன் அப்படின்னு எனக்கே யோசனையாக இருக்கும். மறந்து போயிடுவோம் நம்ம. ஆனால் அதனால் வயசாகுதுன்னு நினைக்காதீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உடனடியாக அப்படி தான் மக்கள்லாம் நினைப்பாங்க. அப்படி கிடையாது, சின்ன பிள்ளைகளும் மறந்துடுது இல்லை. ஒரு அழுலியா சொல்லுங்க, ஹோம்ஒர்க் பண்ணியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயோ நான் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால அவங்களுக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? அதான் என்ன சொல்றீங்க? ஆ, அப்போ நம்முடைய தேவன் என்ன செய்ய மாட்டாரு? மறக்க மாட்டார். ஹீ அதை எந்த எதை மறக்க மாட்டாரோ? தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கை. சாதாரண உடன்படிக்கை இல்லை, ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கை. ஆணையிடுனா எப்படி இருந்தது? ஆ, என்ன ஆணைனா என்ன சொல்லுங்க? யாராவது ஒரு டெமோ பண்ணுங்களேன். ப்ராமிஸு, ஓகே. அது ஏன் வாக்கு தத்தம்னு தான் சொல்லணும். ஆமீன். ஆணையிட்டு நம்ம சொல்லுவாங்களா? அடிச்சு சொல்லுவாங்க. என்னது? ஆ? அடிச்சு சொல்லுவாங்க, அடிச்சு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. இப்போலாம் அடிச்சு சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆணையிட்டு சொல்கிற முன்னாடியெல்லாம் இப்படி தான் அடிப்பாங்க. ஐயோ, சில வந்து தலையடிப்பாங்க, என் தலை சத்தியமான்னு சொல்லுவாங்க. எப்படி? என் மேலே ஆணையாக சொல்கிறேன். நம்மெல்லாம் இப்போ நவீன தமிழ்நாட்டில் இருக்கிறோம், அதனால அதெல்லாம் பிள்ளைகளுக்கு தெரியவே தெரியாது. சரியா? நம்ம பிள்ளைகளுக்கு இப்போ தெரிஞ்செல்லாம் I swear அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கி ஒரு பதவி பிரமாணம் எடுக்கும்போது I swear தான் எடுக்கிறோம். ஆனால் இப்போ நீங்கள் எம்பசியில் எம் கான்சுலேட்டுக்கு இன்டர்வியூ போகிறீங்களா, உடனே முதல்ல எடுத்த உடனே சொல்லுவோம், கையை வைத்து நான் சொல்கிறத சரியாக முதல்ல சொல்லு, அப்புறம் சொன்ன பிறகு தான் உட்காரு, ஆ சொ என்ன இன்டர்வியூ தொடங்குவாங்க இல்லையா? ஆ? அந்த அளவிற்கு ஆணைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அப்ப நம்முடைய தேவன் ஆணையிட்டு கொடுத்த தேவன். அல்லேலூயா. அவர் எதையெல்லாம் ஆணையிட்டு கொடுத்தாரோ அதெல்லாம் நடக்கும். ஒரு ஆளுயா சொல்லுங்க. சில வேளையில் ஆண்டவர் ஆணையிடாமலே சில வார்த்தைகளை சொல்லிடுவார். ஆனா சில வார்த்தைகளை ஆண்டவர் ஆணையிடாமல் சொல்லிடுவார். அதெல்லாம் நமக்கு நடக்காது. அதனால ஆண்டவருடைய வார்த்தையில் அவர் சில வேளையில் கோபப்பட்டு சில வார்த்தைகளை சொல்வார். அது ஆணையிட்டு சொன்ன வார்த்தை கிடையாது. ஆனால் ஆணையிட்டு சொன்ன வார்த்தைகளெல்லாம் நமக்கு நிச்சயம் நடக்கும், அது நிறைவேறும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்போ இந்த இத இந்த இடத்துல இந்த இரக்கமுள்ள தேவன் அப்படின்னு பார்த்ததான ஒரு தலைப்பில் இன்னைக்கு நம்ம செய்தியை தியானிக்க போகிறோம். அந்த இரக்கம் எனதான அந்த merciful, அதுதான இங்கிலீஷில் போட்டுக்கு பாருங்க, merciful God. அப்போ merciful அப்படின்னா என்ன அர்த்தமா? அதுக்கு நம்ம எபிரேய பதத்தை பார்க்கும் பொழுது ரெக்கூம், ரக்கூம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ரக்கூம், இந்த ரக்கூம் என்பதான பதத்திற்கு நம்முடைய வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் ஒரு ஐந்து இடத்துல மாத்திரம்தான் அந்த ரெக்கூம் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க, அந்த பதத்தை பயன்படுத்துகிறார்கள். எபிரேய பதம் ரெக்கூம் அப்படின்னா என்ன அர்த்தம்? He is merciful and gracious. அதுதான் எல்லா இடத்துலையும் போட்டிருக்குது, merciful and gracious அப்படின்னு போடுவோம். அப்போ அந்த எல்லா இடத்துலையும் போட்டது வாசிக்கிறேன். நாம் வாசிக்கும் பொழுது யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அந்த ரக்கூம் என்ற பதம் அந்த merciful என்றதான இடத்துல பயன்படுத்தப்படுகிறதை பார்க்கிறோம்.
கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன்.
ஆ ஆ ஆ ஆ பாருங்க, மோசே இடத்துல தேவன் அங்கே கடந்து செல்கிறார். பதினாலாவது வசனத்தை என்ன சொல்றாரு? அவர் எரிச்சலுள்ள தேவன், அவருடைய நாமம் எரிச்சலுள்ள தேவன் என்று சொல்கிறாரு. ஆகையால் நீ அந்நிய தேவனை பணிந்து கொள்ள வேண்டாம். அப்ப எந்த விஷயத்துல ஆண்டவர் நம்மை வேண்டாம் என்று சொல்கிறாரோ அதிலெல்லாம் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். நீ அந்நிய தேவனை பணிந்து கொள்ளாத, காரணம் அவர் எரிச்சல் உள்ள தேவன். ஆனா இந்த ஆறாவது வசனம் பாருங்க, அதுல என்ன சொல்கிறாரு? மேகத்துல ஆண்டவர் இறங்குகிறார், அவன் அருகே நிற்கிறார், கர்த்தருடைய நாமத்தை கூறினார். அப்ப நம்முடைய கர்த்தருடைய நாமமே என்னது? அவர் கர்த்தர், கர்த்தர். யாருடைய நாமம்? நம்முடைய கர்த்தருடைய நாமம் கர்த்தர், கர்த்தர். அப்புறம் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன். இதுதான் நம்முடைய தேவனுடைய பெயர். அல்லேலூயா. ஒரு அல்லேலூயா. அப்புறம் நம்ம ஊர்ல பேர் வச்சா தலைகீழ தான் வைப்போம். நம்ம எப்படி வைப்போம்? தலைகீழா வைப்போம். எங்களுக்கு ஒரு சார் இருந்தார் ஹை ஸ்கூல் படிக்கும்போது. நாங்களாம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிக்கல, நீங்களாம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிச்சிருக்கீங்க, நாங்களாம் ஹை ஸ்கூல்லாம் படிச்சிருக்கிறோம். ஆமீன், ஆமீன். அப்போ அந்த சாருக்கு பேர் என்ன தெரியுமா? கருப்பையா. என்ன பேர்? கருப்பையா. ஆனால் அவர் எப்படி ஆப்பிள் பழம் போல வெள்ளையாக இருப்பார். ஆனால் பேர் வச்சவங்க இவருக்கு பிறக்கும் போது எப்படி பிறந்தாரோ, நான் நினைக்கிறேன் அவர் நல்லா தான் அப்பவும் அப்படி தான் பிறந்திருப்பார். ஏன்னா நாங்களே கருப்பையா பிறந்தவங்களா நாங்கள் இப்போ வெள்ளையாக பிற வாங்கிட்டு இருக்கிறோம். அவர் அப்போவே எங்கள் வயசான காலத்திலே அவர் வெள்ளையாக இருந்தவர். அப்போ எப்படி இருந்திருப்பார்? நம்ம பேர் வைக்கிறத எப்படி இருப்போம்? அவர் நல்ல ஒரு அழகான ஒரு மனுஷனுக்கு, அவரை பார்த்தாவே அழகாக இருப்பார். அவருக்கு பேர் கருப்பையான்னு வைக்கிறோம் நம்ம. ம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனால் நம்முடைய தேவன் அப்படி இல்லை. அவர் கர்த்தர், அவர் கர்த்தர். அவர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன். விசுவாசிங்க இல்லையா சொல்லுங்க. தேவனுடைய பிள்ளைகளை, இந்த தேவன் நம்முடைய தேவனுங்க. இது உங்க தேவன், என்னுடைய தேவன். விசுவாசிங்க இல்லையா சொல்லுங்க. அவரை வணங்குகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் அவர் கர்த்தர், அவர் கர்த்தர். அவர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமும் உள்ள தேவன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு தேவன் அவர். அவர் பேரிலேயே இரக்கம் நிறைந்த தேவன், மகா தயை உள்ள தேவன், நீடிய சாந்தமுள்ள தேவன். அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருந்தால் அவருக்கு கிருபை இருக்கணும், அவருக்கு நீடிய சாந்தம் இருக்கணும், அவருக்கு மகா தயை இருக்கணும். அவர் சத்தியம் உள்ள தேவனா, அதான் உண்மை உள்ள தேவனா, அப்பதான் அவர் இரக்கமுள்ள தேவனா இருக்க முடியும். விசுவாசிக்கிறவர்களே சொல்லுங்க இல்லையா? எனக்கு நான் இரக்கமுள்ள தேவன் இருந்துட்டு எனக்கு நீடிய பொறுமை இல்லைன்னா என்ன செய்திருப்பேன்? ஆ? நான் சொன்ன வார்த்தையை மீறி அவசரப்பட்டு ஏதாவது செய்திருப்பேன், சொல்லியிருப்பேன். அதெல்லாம் ஒரு மனுஷன். ஆனா தேவன் எப்படி? அவர் இரக்கமும் மகா அவர் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயை. அப்ப இங்கிலீஷ்ல வாசிக்கும் பொழுது merciful and gracious and long suffering and abundant in goodness and truth. அப்படி பட்ட ஒரு தேவன். எனவே பேரளவிலேயே அவர் இரக்கமுள்ள தேவன். எனவே நம்ம அவரிடத்துல இரக்கத்தை எதிர்பார்ப்பதில் தவறே இல்லைங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய பேர் அப்படி முதலாவது. ரெண்டாவது நாம் வாசிக்கிறோம் ரெண்டு நாளாகமம் முப்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கமும் உள்ள உள்ளவர், நீங்கள் அவரிடத்திற்கு திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். முழு வசனத்தை நான் வாசிக்க விரும்பவில்லை இல்லையா? அப்ப நம்முடைய தேவன் யாருடைய? உங்களுடைய தேவன் எப்படிப்பட்டவர்? அவர் தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன். ஆனா நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரிடத்திற்கு திரும்ப வேண்டும். நாம் அவரிடத்துல திரும்ப வேண்டும். நாம் அவரிடத்தில் திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நான்காம் அதிகாரம் உபாகமத்தின் புத்தகம் நான்காம் அதிகாரத்திலையும் முப்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த இடத்திலையும் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாய் சொல்கிறது. அங்கேயும் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நாம் அவரிடத்தில் திரும்ப வேண்டும். So whenever you return uh, to him, he will not turn away his face from you. Hallelujah. இப்ப முப்பதாவது வசனத்தை வாசிக்கிறோம் இங்க.
கடை கடைசி நாட்களில் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பி அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறபடியால்.
ம் ஆ ஆ ஆமேன். போதுமா, தேங்க்ஸ்மா. அப்போ கடைசி நாட்களில் நம்ம என்ன செய்யணுமா? முப்பதாவது வசனம், அந்த தேவனிடத்துல திரும்ப வேண்டும். ஹல்லேலூயா. அப்ப கடைசி நாட்களில் கர்த்தரிடத்துல திரும்பி அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவாயானால். எனக்கு தெரியும் பாஸ்டர், இதுதான் கரெக்டான வசனம். நானும் கடைசி நாளில் ஆண்டவரத்தில் திரும்பணும்னு தான் இருக்கிறேன். எப்போ பெட்டில் இருப்பேன் பாருங்க, எப்படா நாளைக்கா இன்னைக்கா நாளை கழிச்சா முந்தா நாளான்னு இருக்கும் பாருங்க. எல்லாரும் தந்தி கொடுத்து சீக்கிரம் வந்து சேருங்க ஆ அப்படி சொன்னால் அதுதான் கடைசி நாட்கள்னு நிறைய பேர் நினச்சிட்டாங்க. அந்த கடைசி நாட்களில் எப்படி உன் கர்த்தரிடத்தில் திரும்பவாயானால், ஆமேன் ஆமேன். கடைசி நாள் தேவனாய் கர்த்தர் திரும்பி அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவாயானால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறார். அதுதான் சரியான வார்த்தை. அப்படி இல்லைங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று அறிந்து கொள்ளணும். நம்முடைய கடைசி நாள் என்னைக்குன்னு யாருக்காவது தெரியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. நமக்கு ஒன்றுமே தெரியாது, என்ன நடக்கும்னு தெரியாது. யாருக்கும் எதுவும் தீமையை நடக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மன்னிக்க வேண்டும். யாருக்கும் எதுவும் நன்மை நடக்கணும் அப்படிதான் நம்ம விரும்புகிறோம். எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறோம் பாருங்களா. மூணு சகோதரிகள் மூணு சகோதரிகளை நாலு பேர் நாலு பேர் இங்கேருந்து சவுத் கரோலினாவுக்கு போனாங்க. எதுக்கு? ஒரு ஷவர், என்ன ஷவரா, பேபி ஷவரா, ப்ரைடல் ஷவரா, ஏதோ ஒரு ஷவர். நான் அதெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக போகலை. அவங்க சொல்லியிருப்பாங்க, நான் வந்துட்டோம், இந்த சீக்கிரம் வந்துட்டோம், இந்த பார்டர் தாண்டிட்டோம், எப்படி ஜார்ஜியா பார்டர் தாண்டிட்டோம், சீக்கிரம் வந்துடுவோம் நாங்கள் கிரீன்வில்லுக்கு அப்படின்னு தான் போயிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய ஃபியூ மினிட்ஸில் அவங்களுடைய வண்டி என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஆனால் அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வண்டி சிதைந்து மூன்று பேர் அந்த இடத்துல இறந்து போயிட்டாங்க. ஸோ கடைசி நாள் எப்போன்னு நமக்கு தெரியாது. எத்தனை பேருக்கு கடைசி நாள் தெரியும் சொல்லியிருந்திருக்க? நமக்கு டேட் ஆஃப் பர்த் தான் தெரியும். ரெண்டு விஷயம் நமக்கு தெரியாது. நம்மக்கிட்ட கேட்காமலே ஆண்டவர் செய்கிறார். என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல. நம்ம அப்பா அம்மானு கேட்டுட்டா சொன்னார், நம்ம அப்பா அம்மாட்ட பிறக்க வச்சார் இல்லையா? கொஞ்சம் நம்மகிட்ட கேட்டிருந்தா நம்ம என்ன பிரசிடென்ட் வீட்டில் பிறந்திருக்கலாம்ல, ம் இல்லையா? அவர் ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறார். எங்கே நீ பிறக்க விரும்புகிற அப்படின்னு கேட்டிருந்தா நம்ம எப்படி பிறந்திருப்போம்? எல்லாரும் அமெரிக்காவிலே பிறந்திருப்போம். எதுக்கு அங்கே போய் விசாக்கு நின்று அங்கேருந்து படித்து எடுத்து எல்லாம் போட்டு எடுத்து இங்கே வந்து சேர்க்கிறோம் சொல்லியிருக்கலாம். அது சொல்லவே கேட்கறதே கிடையாது. கேட்காம செய்கிறார். என்ன செய்கிறதுன்னு தெரியல. என்னைக்கு இந்த இடத்த விட்டு கிளம்புறோம்னு நமக்கு கேட்க மாட்டேங்கிறார். ஒரு வார்த்தை கேட்டு டைம் ரெடி ஆயிடுச்சு, இத்தனாம் தேதி கிளம்பணும், எல்லாம் பெட்டி படுக்கலாம் ரெடி ஆயிரு அப்படின்னு சொன்னாருன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் பெட்டி படுக்கலாம் ரெடி ஆயிரு, அதுவும் சொல்ல மாட்டேங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதிரி நம்ம ஆண்டவர். அதனால கடைசி நாள் என்பது என்னைக்கும் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் வரலாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இல்லைன்னா ஆண்டவரத்தில் நம்ம போகலாம். எதுனாலும் நடக்கும். ஆனால் நம்ம என்ன செய்யணும்? அவருடைய சத்தத்தை அவரிடத்திற்கு திரும்பி அவர் சத்தத்திற்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அப்பொழுது அவர் நமக்கு கிருபையும் இரக்கமும் மகா தயவும் எனது நீடிய பொரு சாந்தமும் உள்ள தேவனாயிருப்பார் என்று அடுத்த வசனம் சொல்லுது இல்லையா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆண்டவர் பிதாக்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையை மறவாமல் நம்மை நடத்துகிற தேவன் உண்மைதான். ஆனா அந்த கடைசி நாள் வரும் பொழுது நம்ம என்ன, நம்ம தேவனிடத்துல திரும்பி, அப்படி என்ன அர்த்தம்? நம்ம இதுதான் கடைசி நாள் ஒரு காரியம் இருக்குது, நமக்கு ஒரு கடைசி நாள் இருக்குது. என்னைக்கு கடைசி நாள்? இன்னையோட நான் என் சிக சிகரெட் பிடிக்கிறத நிறுத்துறேன், இதுதான் கடைசி நாள். புரிஞ்சுதா அர்த்தம்? புரிஞ்சுதா? இப்போ அர்த்தம்னா என்னது? கடைசி நாள்ல என்னது? இன்றையோட நான் சினிமா பார்க்கறத விடுகிறேன், இதுதான் கடைசி நாள். நிறைய பேருக்கு இந்த கடைசி நாள் கிடையாது. நாளைக்கு ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் இருக்குது, அதை முடிச்சிட்டு நான் ஆண்டவரத்தில் திரும்பிடுவேன் அப்படின்னு நிறைய பேர் நாளைக்குன்னு போடுறாங்க. அந்த நாளை வரவே வராது. நம்ம கடைக்கு போனால் பார்த்துருக்கோம்ல, இன்று என்ன எழுதியிருக்கும்? இன்று ரொக்கம், நாளை கடன். நாளை வருமா என்னைக்காவது? நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. நீங்களாம் தமிழ்நாடு விட்டு ரொம்ப வருஷம் வந்துட்டீங்க. நான் நான் வந்து முப்பது வருஷம் ஆயிடுச்சு. ஐயா சாரி, அப்புறம் ஏன் வயசு என்னன்னு கேட்பீங்க. நீங்களாம் பிறக்க முன்னாடியே நான் இந்தியா விட்டு வெளியில் வந்தாச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓகேயா? ஆமென். அப்போ நான் என்ன சொல்ல வரேன், இன்று என்பது தான் இன்று, நாளை என்பது நம்மிடத்துல இல்லை. கடைசி நாள் என்பது என்னது? நிறைய பேர் நம்ம என்ன நினைக்கிறோம், இன்றைக்கு தான் கடைசி நாள், இந்த கடைசி நாள் நான் மதுபானம் அருந்த மாட்டேன், புகை பிடிக்க மாட்டேன், இந்த கடைசி நாளில் அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த கடைசி நாள், ஓகே, அந்த கடைசி நாளில் நம்ம என்ன செய்யணுமா? உன் தேவனிடத்துல திரும்ப வேண்டும். நாளை என்று ஒரு நாளை வைக்காதிருங்க, கடைசி நாள் என்று இன்றைய நாளை கடைசி நாளா வையுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இப்போ புரிஞ்சுதா அர்த்தம்? ஆண்டவர் கடைசி நாள்னு போட்டோன்னே நம்ம நினைக்கிறோம் கடைசி நாள்னா பெட்டு படுக்கையில் இருக்கும்போது தான். இல்லை, இன்றைக்கு தான் அந்த கடைசி நாள் என்று நம்ம நினைக்கணும். இன்றைக்கு தான் அந்த உலகத்தில் நம்ம வாழுகிற கடைசி நாள் என்று நினைக்கிறோம். இன்றைக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில கெட்ட பழக்க வழக்கங்களை விடுகிற கடைசி நாள் என்று நினைக்கிறோம். இந்த நாள் தான் நான் உலகத்திற்காக வாழ்ந்த கடைசி நாள் என்று நினைக்கணும். இந்த நாள் என்னுடைய கடைசி நாள், எல்லாவற்றிலையும் நான் ஆண்டவரத்தில் திரும்புவதற்கு ஒரு நாள் என்று சொல்லி அந்த நாளை நம்ம நியமிக்க வேண்டும். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் விரும்புகிறார். அதை தான் ஆண்டு சொல்றாரு. இந்த ரெண்டு நாளாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் ஒன்பதாவது வசனத்துல, நீங்கள் அவரிடத்துல திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை விட்டு முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆமென். அப்போ அப்ப மேல பார்த்தீங்கன்னா இரக்கம் செய்வதற்கும் இந்த தேசத்திற்கு திரும்புகிறதற்கும் அது ஏதுவாகும் எனது முதல் பகுதி என்ன சொல்வது? கர்த்தரிடத்துல திரும்பினால். அப்ப திரும்புகிற ஒரு நாள் இருக்கிறது இல்லையா? அந்த இளைய குமாரன் யாருக்கு இளைய குமாரன்?
யாருக்கு இளையகுமாரன்? இளையகுமாரன் சொன்னோடனே எல்லாருக்கும் தெரியும். யாரு தெரியுமா தெரியாதா? நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு பேர் வச்சிருக்காங்க, பட்ட பேர் வச்சிருக்காங்க. பைபிளே இல்லாத ஒரு பெயர், பட்ட பெயர் என்னது? கெட்ட குமாரன் அப்படின்னு. பைபிள் எங்கேயாவது கெட்ட குமாரன் போட்டிருக்குதா? போட்டிருக்கா? எந்த பைபிளில் போட்டிருக்குதா? போடலை. நம்ம பேர் வைக்கிறோம் அவனுக்கு ஒரு கெட்ட குமாரன், கெட்ட பையன் கூட சேராது அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி அந்த பையன் என்ன பையனா நமக்கு தெரியாது, ஆனால் இவன் கெட்ட குமாரன் அப்படின்னு சொல்லி நம்ம பேர். அந்த இளைய குமாரன் அவன் உணர்வடைகிறான், தன்னுடைய தகப்பனிடத்துல திரும்புகிறான். அங்கே என்னது? கோலாகாலமான ஒரு கொண்டாட்டம் நடைபெறுகிறது. ஹல்லேலூயா. அப்ப அந்த திரும்பும் பொழுதுதான் ஒரு அற்புதம் நடைபெறுகிறது. ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆகார் அந்த பேர்சபா வனாந்தரத்துல ஓடிட்டு இருக்கிறா, சூருக்கு போகிற வழியில. அப்போ போகிற வழியில தேவதூதனானவர் அங்கே சந்திக்கிறார். சந்திக்கிறார். என்ன சொல்றாரு? திரும்பி உன் நாச்சியார் அன்னைக்கு போ அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? திரும்பி உன் நாச்சியார் அன்னைக்கு போ, அடங்கி இரு அப்படின்னு சொல்றாரு. ஒன்று அவ சொன்னால, இல்லை நான் வீட்டு வந்து வந்துடுச்சேன், இனி போக மாட்டேன், போனா எனக்கு அவமானம், நான் போக மாட்டேன் அப்படி சொன்னாளா? அவ சொல்லலை. அவன் நேராக போனா, அடங்கி இருந்தா, குழந்தைய பெத்தா, திரும்ப வந்தா, திரும்ப ஒரு வாக்குத்தத்தத்தை பெத்தா, ஒரு ஆணையிட்டு கொடுத்த வார்த்தையை பெற்றுக்கொண்டாள். அது இருபத்தொன்னாவது அதிகாரம். முதல் நிகழ்ச்சி பதினாறாவது அதிகாரம், ரெண்டாவது இருபத்தொன்னாவது அதிகாரம். இதை எடுத்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், bible படித்தவங்க எல்லாரும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரிடத்தில் நம்ம திரும்பினால் அந்த இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். ஹல்லேலூயா. என்ன செய்யணும்? நம்ம திரும்ப வேண்டும். ஆமென்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உபாகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தின் அடிப்படையில் நாம் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தர் உனக்கு இரக்கம் செய்கிறபடியினால் என்று பார்க்கிறோம். நமக்கு இரக்கம் செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை நமக்கு மாற்றி நமக்காக இறங்கி ஒரு அற்புதத்தை செய்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒன்று செய்ய வேண்டும், நாம் அவரிடத்திலே திரும்ப வேண்டும். அவர் நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்முடைய குற்றங்களை மன்னித்து நாம் அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தகுதிப்படுத்துகிறார். இந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்குமே என்றால் நிச்சயம் இந்த நாளிலே நீங்கள் தேவ இரக்கத்தை பெறுவீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் இரக்கமுள்ள தேவன். நீர் எங்களுக்காக மனதுருக்கமுள்ள தேவன், நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன் அப்பா, உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. அவர்கள் வாழ்க்கையில எந்தெந்த சூழ்நிலையில அவர்கள் கஷ்டப்படுகிறார்களோ, கவலையோடு இருக்கிறார்களோ, நீர் அவர்களுடைய வாழ்க்கையில உம்முடைய இரக்கத்தை காண்பித்தருளும். அவர்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்தருளும். அவர்களை கைவிடாதிரும். அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு பெரிய நன்மைகளை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.